செல்வம் பெருக ராமநவமி வழிபாடு. மகாவிஷ்ணு இந்த பூமியில் அவதரித்த நாளை ராமநவமி விழாவாக கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் ராமபிரானை வழிபாடு செய்பவர்களுக்கு செல்வ கடாட்சம் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், கடன் சுமை குறையும், வருமானம் அதிகரிக்கும், துன்பங்கள் தீரும், தீராத நோய் நொடிகள் விலகும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் ராமநவமி நாளில் எளிமையான முறையில் ராமரை எப்படி வழிபாடு செய்வது, எந்த மந்திரத்தை சொன்னால் கோடி முறை ராம மந்திரத்தை உச்சரித்த பலனை நம்மால் பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து விடுங்கள். உங்களுடைய வீட்டை எல்லாம் சுத்தபத்தமாக துடைத்து பூஜை அறையெல்லாம் துடைத்துவிட்டு பூஜை அறையில் ராமரின் திருவுருவ படம் இருந்தால் அதற்கு துளசி இலைகளை போடலாம். அனுமனின் திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்திற்கு துளசி இலையை போட்டு அலங்காரம் செய்யுங்கள். அப்படி எதுவுமே இல்லை என்றால் பெருமாளின் திருவுருவ படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். மற்ற சுவாமி படங்களுக்கு எல்லாம் பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். ராமருக்கு நீர்மோர் பானகம் நெய்வேத்தியமாக வைத்துவிட வேண்டும். வீட்டில் எப்போதும் போல விளக்கேற்றி வைத்து விடுங்கள். ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தாம்பூலத்தட்டில் ஒரு மண் அகல் விளக்கை வைத்து அதில் பசுநெய் ஊற்றி திரி போட்டு கொள்ளுங்கள். இந்த விளக்கை சுற்றி துளசி இலைகளால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விளக்கேற்றி விடுங்கள். விளக்குக்கு முன்பாக அமர்ந்து வெறும் வயிற்றில் ஸ்ரீ ராம ராம ராமமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே இந்த மந்திரத்தை உச்சரித்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் இதுவரை நடக்காத அதிசயங்கள் எல்லாம் இனிவரும் நாட்களில் நடக்கத் தொடங்கும். வெறும் வயிற்றில் நம்மை வருத்தி கொண்டு ஒரு பூஜை செய்யும் போது நிச்சயமாக அதற்கு ஒரு பலன் இருக்கும். கஷ்டங்களை கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டாம். நமக்கான கஷ்டத்தை நமக்கு நாமே கொடுத்து கொண்டு கடவுளை வழிபாடு செய்வோம். பிறகு கஷ்டங்கள் தானாக விலகும். நம்முடைய விதியின் பயனால் நாம் அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள் கூட நம்மை விட்டு விலகி செல்ல வேண்டும் என்றால் நாளைய தினம் ராமர் வழிபாட்டை ஒவ்வொருவரும் அவசியம் செய்ய வேண்டும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் முழு சக்தியையும் பெற்ற மந்திரம் இது. சிவன் பார்வதியால் சொல்லப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் இது. நாளைய தினம் ராம பக்தர்கள் ஒவ்வொருவரும் அவசியம் படிக்க வேண்டிய மந்திரங்களில் இதுவும் ஒன்று. இந்த மந்திரத்தை முடிந்தால் நூற்றி எட்டு முறை சொல்லி பாருங்கள். வாழ்நாள் துன்பங்கள் ஒரே நாளில் தீரும். அது மட்டுமல்லாமல் ராமநாமத்தை ஒரு கோடி முறை உச்சரித்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும். தட்டில் வைத்திருந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அன்று மாலை எடுத்து பீரோவில் பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடத்தில் வைத்து விடுங்கள். அந்த துளசி இலைகள் எல்லாம் வாடிய பிறகு கால்படாத இடத்தில் செடி கொடிகளுக்கு கீழே போட்டுவிடுங்கள்.